இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு குட்டி கதை. யார் சந்தோஷமாக இருக்கிறார்? யார் இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்க? ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாம். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு ஒரு கொக்கை பாக்குற வரைக்கும். அந்த கொக்கை பார்த்து சொல்லிச்சான், நீ வெள்ளையா எவ்வளவு அழகா இருக்க, கருப்பா இருக்கிற என்னை எனக்கே பிடிக்கல அப்படின்னுச்சான். கொக்கு சொன்னுச்சு, நானும் அப்படிதான் நினைச்சேன் கிளிய பாக்குற வரைக்கும் அப்படின்னுச்சு. அது ரெண்டு நிறங்கள்ல எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னுச்சு. காக்காவும் கிளிக்கிட்ட போயிட்டு கேட்டுச்சு. அது சொன்னுச்சு, உண்மைதான், நான் மகிழ்ச்சியா தான் இருந்தேன். ஆனா ஒரு மயிலை பாக்குற வரைக்கும் அது பல நிறங்கள்ல எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னுச்சு. உடனே காக்கா மயில் இருக்கிற ஒரு மிருக காட்சி சாலைக்கு போய் மயிலை பார்த்துச்சு. அங்க ஆயிரக்கணக்கான ஜனங்க மயிலை பார்த்து காத்திருக்க காகா நினைச்சது, உம் இதுதான் மகிழ்ச்சியானது அப்படின்ட்டு. அழகு மயிலே, உன்னை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் பார், என்னை பார்த்தாலே இவங்க முகத்தை திருப்பிக்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே நீதான் அதிக மகிழ்ச்சியானவ அப்படின்னுச்சான். மயில் சொன்னிச்சு, அன்பு காக்காவே, நானும் எப்பவும் நினைச்சிட்டு தான் இருந்தேன் நான் தான் மகிழ்ச்சியான பறவைன்னு. ஆனா எனக்கு இந்த அழகுதான் என்ன ஒரு சிறையில பூட்டி வச்சிருக்க செய்து. இந்த மிருக காட்சி சாலை பூரா நான் பார்த்ததுல காக்கா மட்டுமே பூட்டி வைக்கப்படல. எனவே நான் யோசிச்சு நானும் காக்காவா இருந்தா உலகத்தை சுத்தி ஜாலியா சுத்திட்டு வரலாமேன்னுச்சான். இதுதான் நம்மளுடைய பிரச்சனையும். நம்ம தேவையில்லாம மத்தவங்களோட ஒப்பிட்டு நம்ம நாமளே கவலை அடைய செய்யறோம். நாம எப்பவும் இறைவன் கொடுப்பதை வச்சு சந்தோஷமா அடையறது இல்ல, இறைவன் கொடுத்ததை மதிக்கிறதும் இல்ல. இதுவே நம்மள ஒரு பெரும் துயரத்துக்கு இழுத்துட்டு செல்லுது. மத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறதுனால எந்த பயனும் இல்ல. உன்னை முதலில் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உன்னை விட யாரும் நேசிக்க முடியாது. இறைவனின் படைப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றும் உயர்ந்தவையே.